வீட்டுக்குள்ள மாடிப்படி எந்த பகுதியிலெல்லாம் இருக்கக்கூடாது, வெளியில எந்த பகுதியிலெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்றதான் இந்த வீடியோ மூலமாக பார்க்க போறோம். ஒருவேளை நீங்க வீடு கட்ட போறீங்க அல்லது கட்டியிருக்கிற வீட்டுல நீங்க குடியிருக்கிறீங்க, ஸோ அதை ஒப்பீடு பண்ணிக்கலாம். Lingam vasthu ஃபேமிலி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க வீடியோ போய் பார்ப்போம், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ இது வந்து ஒரு south ஃபேஸிங் ஹவுஸ்ன்னு வச்சுக்கோமே. இது வந்து ஒரு தெற்கு பார்த்திருக்கு, north east west. அப்போ Agnimoolai வரும், eesaanyamoolai, vaayumoolai, kannimoolai. எக்காரணத்தை கொண்டும் இது வந்து north ஈஸ்ட்டுங்கிறது பள்ளமாக இருக்கணும், உயரமாக இருக்கக்கூடாது, வெயிட்டாக இருக்கக்கூடாது. அப்போ இதை அப்படியே இப்படி எடுத்துக்கிறோம், உள்ளேயும் சரி வெளியேயும் சரி. இந்த பகுதியில் மாடிப்படி இருக்கக்கூடாது, இங்கே மாடிப்படி இருக்கக்கூடாது, இங்கேயும் மாடிப்படி இருக்கக்கூடாது. ஒன்று. kannimoolai தென்மேற்கு வந்துடுறோம். இந்த இடத்துல கண்டிப்பா மாடிப்படி உள்ளுக்குள்ள கண்டிப்பா இருக்கக்கூடாது. ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கேன். north ஈஸ்ட்ல வந்து உள்ளேயும் இருக்கக்கூடாது, வெளியேயும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி கன்னி மூலையில உள்ள மட்டும் இருக்கக்கூடாது, வெளியில இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து Agnimoolai சார்ந்ததுல வந்து வெளியில நீங்க வந்து மாடிப்படி அமைத்து கொள்ளலாம். உள்ளுக்குள்ள இருக்கிறதை கொஞ்சம் வந்து சற்று Agnimoolai கிச்சன் வந்துச்சுன்னா அதுக்கேற்றாற்போல் செயல்படுங்க. இதுல உள்ளேயும் வெளியேயும் இருக்கலாம் vaayumoolaiயில. ஸோ வரைபடம் அமைக்கும் போது சரி, நீங்க வந்து கவனத்தில் கொள்ள வேண்டியது ஃபர்ஸ்ட் வந்து ஈசான மூலையில வடகிழக்கு மூலையில கண்டிப்பாக வந்து நீங்க மாடிப்படி அமைக்காதீங்க. அப்படி இருந்துச்சுன்னா என்ன பண்றது? மாற்றம் செய்வது சரியான தீர்வு. வாடகை இருக்கிறீங்க, வேற வீட்டுக்கு போறது நல்ல தீர்வு. ஏன்னாக்கா ஈசான மூலையில இருந்துச்சுன்னாக்கா பொருளாதாரத்திற்கு உண்டான ஏற்ற தாழ்வு ஏற்படும், வரவு இருக்காது. ஸோ அதனால தயவு செய்து eesaanyamoolai தவிர்த்து அதற்கேற்றாற்போல் மாடிப்படி அமைங்க. கன்னி மூலையில வெளியில அமைங்க, உள்ள அமைக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.